ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பயப்படாதிருங்கள் என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று ஏசப்பா சொல்றாங்க. அநேக தருணங்களில் வரும் காலங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வியாதியை குறித்து அதிகமாக நாம் பயப்படுகிறோம். வேதத்தில் அநேக இடங்களில் பயப்படாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பயப்படாதிருப்போமா? அநேக காரியங்கள் நம்மளை பயமுறுத்துவதாக இருக்கலாம். நாம் பயப்படாதிருப்போம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்கிறது. நாம் மனுஷனுக்கு அதிகமாக பயப்படுகிறோமே, மனுஷனுக்கு பயப்படவே வேண்டாம். வேதத்தில் நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கே பயப்படுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் செஞ்ச குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கிற வல்லமை உள்ள கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே நாம் பயப்பட வேண்டும். அப்படி பயப்பட்டு அவருக்கு பிரியமாக நடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.